ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வேஃபில் மேக்கிங் கிளாஸ் அப்போ எடுத்தால் சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொண்ணு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணணும் அப்படின்ற மோட்டிவோடு வந்திருந்தாங்க. நம்ம அன்னைக்கு கவர் பண்ணியிருந்த வேஃபில்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. அவங்க பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க. நம்ம இதில் என்னென்ன கவர் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா vanilla waffles, banana and honey waffle, chocolate waffle, red velvet waffle, அது போக மில்லட்லேயும் நம்ம வேஃபில்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய வெரைட்டிஸில் வேஃபில்ஸ் பண்ணி நம்ம அதுக்கான ஃபில்லிங்ஸும் கவர் பண்ணோன்றப்ப இந்த கிளாஸ் அந்த ஸ்டூடெண்ட்க்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க இப்போ அதை ஒரு பிஸ்னஸாகவே அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த கிளாஸஸ் மட்டும்தான் கிடையாது, பேக்கிங்கில் ஃபுல் கிளாஸஸுமே நம்ம எடுத்துகிட்ருக்கோம் with professional method and நேச் அந்த ஹோம் பேக்கிங் மெத்தட் ரெண்டுமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து ஹோம் பேக்கிங் மெத்தட் வச்சு வீட்டிலேருந்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கமர்ஷியலாக போகணும் அப்படின்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி மெத்தட்ஸ்லையுமே நம்ம வந்து ஃபுல் பேக்கிங் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கண்டிப்பாக எனக்கு WhatsApp பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.